வாழ்க வளமுடன். இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சியில் ரெண்டாவது தகவலாக நான் சொல்ல போகிறது என்னன்னா, இயற்கையை நாம் நேசிக்க வேண்டும். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இயற்கையை நேசிப்பது மிகவும் அவசியம். என்னடா வாழ்க்கை இது, தினமும் அவசர அவசரமாக வேலைக்கு போகிறேன், ராத்திரியில் வீட்டுக்கு வரேன், வெறும் மெஷின் வாழ்க்கையாக இருக்குது, என்னைய யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சில மனிதர்கள் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. உண்மையில் இவர்கள் வாழ்க்கையை ரசித்து வாழவில்லை. தன்னை சுற்றியுள்ள உலகத்தை ஒரு நிமிடம் இவங்க ரசித்து பார்த்தாலே போதும், வீணாக புலம்பவே மாட்டாங்க. இந்த உலகம் ரொம்ப ரொம்ப அழகானது. அதிகாலையில் பச்சை இலையில் படர்ந்திருக்கும் பனித்துளியை பாருங்களேன், அப்படியே மனசில் ஒரு சந்தோஷம் ஊற்றெடுக்கும். அதே மாதிரி நீங்கள் மாடி வச்சுருந்தீங்கன்னா மாடியிலையோ இல்லை வாக்கிங் போகும்போதோ பாருங்கள், இதமாக ஒரு தென்றல் காற்று வந்து அப்படியே வீசும் பாருங்கள், அப்படி ஒரு சுகமாக இருக்கும். அதே மாதிரி பறவைகள் கிச் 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 கிச்சுன்னு கத்துற ஒலியை கேளுங்களேன், அப்படியே மனசு சந்தோஷத்தில் இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளோட சிரிப்பு, கள்ளம் கபடமற்ற மழலை பேச்சு, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நமக்கு மகிழ்ச்சி ஊற்றெடுக்கும். அதே மாதிரி காலையில் போகும்போது அந்த கோபுர கலசத்தை பார்க்கும்போதே ஒரு மகிழ்ச்சி நமக்கு ஊற்றெடுக்கும். கோயிலுக்குள்ளே போகணும்லாம் அவசியம் இல்லை, வாக்கிங் போகும்போதே அப்படியே கன்னத்தில் போட்டுட்டு சிலர் போவாங்க. அதே மாதிரி கிறிஸ்டியன்ஸ் ஆனால் சர்ச்சு, முஸ்லீம்ஸ் ஆனால் மசூதி, நம்ம ஒரு ஒருத்தங்களுக்கு ஒன்று ஒன்று பார்க்கும்போது அப்படி ஒரு சந்தோஷம் வரும். அதனால் இயற்கையை ரசித்து வாழ பழகுங்கள், உங்கள் வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்து ஒரு சூப்பரான தகவல் நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.